உம்முல் முஃமினீன் அன்னை ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்காவதாக மணம் முடித்தவர்களே இவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இஸ்லாமிய ஹிலாஃபத்தில் இரண்டாவது ஹலீஃபாவாக திகழ்ந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹுடைய மூத்த புதல்வியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் புறத்தில் நின்றும் கொண்டு வந்த ஒரு செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இவர்களை பற்றி. அன்னஹா சவ்வாமத்துன் வகவ்வாமத்துன், அவர்கள் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய, அதிகமாக நின்று வணங்கக்கூடிய சிறந்த ஒருவராக இருக்கிறார்கள் என்ற சிறப்பு பெயரை, சிறப்பு புகழை அவர்கள் பெற்றிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அன்னை ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாங்கள் ஏற்கனவே சொன்னதை போன்று உமர் ரதியல்லாஹு அன்ஹுடைய அருமை மகளார். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பரம்பரையை நாங்கள் சற்று பார்த்தால் Umar ibn Khattab ibn Nufail ibn Abdul Uzza என்று சொல்லக்கூடிய விதத்தில் பரம்பரை மேலே செல்லுகிறது. அவருடைய தாயாரின் பெயர் Zainab, Zainab bint Mazun bin Hubaib bin Wahab bin Hudhafa என்று அவர்களுடைய பரம்பரை நின்று செல்கிறது. இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த வம்சத்தோடு கஅப் இப்னு லுஅ்வி என்று சொல்லக்கூடிய நபி அவர்களுடைய பாட்டனார், அவர்களுடைய பாட்டனாராக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பாட்டனார் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஜைனப் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய தாயாருடைய சகோதரர், கூட பிறந்த சகோதரர் உஸ்மான் பின் மதுஊன், இவர்களுடைய விடயத்தில் ஒரு சிறப்பம்சம் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இன்றைய நாள் வரைக்கும் மதீனாமா நகரில் வஃபாத்தாகின முஸ்லிம்கள் எல்லாம் அடக்கம் செய்யப்படக்கூடிய இடமாக பக்கி அல் கர்கத் இருந்து கொண்டிருக்கிறது. ஜன்னத்துல் பக்கி என்று மக்கள் சொல்வார்கள். அந்த பக்கியல் கர்கதில் தான் முதன் முதலாக உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்படுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அவர்களுக்கு தொழுகை நடத்துகிறார்கள் அல்லது நடத்தினார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். சிறப்பு வாய்ந்த ஒரு சஹாபியாக காணப்பட்டார். இஸ்லாத்துக்கு முன்னைய காலத்திலும் அவர்கள் சிறப்பு மிகுந்த ஒருவராக இருந்திருக்கிறார்கள். அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களை அல்ல முதலில் திருமணம் முடித்தது. தனது 12வது வயதிலேயே ஹுனைஸ் இப்னு ஹுதாஃபா இப்னு அதி அஸ்-சஹ்மி என்று சொல்லக்கூடிய நபி தோழருக்கு திருமணம் முடித்து வைக்கப்படுகிறார்கள். அதன் பின்னால் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஹபஷாவை நோக்கி, மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்கிறார்கள் தனது மனைவியோடு. அங்கே சிறப்பாக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். பத்ர் யுத்தத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நேரத்தில் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்கு தன்னுடைய உயிரை பணயம் வைக்க தயாராகி முன்னே சென்ற அவர்களில் முக்கியமான ஒருவராக ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவருடைய முதல் கணவர் காணப்படுகிறார்கள். பத்ர் யுத்தத்தின் பொழுது அவர்கள் காயப்படுத்தப்பட்டு காயம் ஏற்பட்டு உஹது யுத்தத்துக்கு இடைப்பட்ட அந்த காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னர் மிக மிக வருத்தப்பட்டு கவலைப்பட்டு தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நாலாபுறத்திலும் தனது மகளுக்கு மறுமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் முதலாவதாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் செல்லுகிறார்கள். அவர்கள் அந்த நேரத்தில் சொன்ன பதில், எனக்கு தற்பொழுது திருமணத்தின்பால் ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது என்று. அதனைத் தொடர்ந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் செல்லுகிறார்கள், தனது உற்ற நண்பர். அவர்களும் பதில் எதுவும் சொல்லாமல் இருந்து விடுகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு மன வேதனையை ஏற்படுத்துகிறது. அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த நடைமுறைகள், அந்த பதிலை பார்க்கின்ற நேரத்தில். அதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தகவல் கொண்டு செல்லப்படுகிறது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், உஸ்மானுக்கு, அதாவது ஹப்ஸாவை விட, உமர் ஆகிய உங்களுடைய மகளை விட சிறந்த ஒருவர் கிடைப்பார்கள். உங்களுடைய மகளுக்கு உஸ்மானை விட சிறந்த ஒருவர் கிடைப்பார்கள். அதனுடைய இறுதி பதிலாக எது அமைகிறது என்று சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய மகளார் உம்மு குல்தூம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது நான்காவது மனைவியாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்து நட்பாக இருந்த அந்த அந்த உறவை உறவினர்கள் என்ற வட்டத்துக்குள் புதுப்பிக்கிறார்கள். ஏற்கனவே சில பரம்பரைகள் பின்னால் சென்று பார்த்தால் உறவினர்களாக இருந்தவர்கள் தான். அந்த உறவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெருங்கிய உறவாக மாற்றி அமைக்கிறார்கள் இந்த திருமண பந்தத்தினூடாக. அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகவும் நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய மனைவிமார்கள் வட்டத்தில் புதிதாக அங்கம் வகித்த அன்னை அவர்கள் 400 திர்ஹம்கள் மகராக கொடுக்கப்பட்டு திருமணம் முடித்து கொண்டார்கள் என்ற பதிவுகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய திருமணங்களின் பொழுது வழங்கிய மகர் தொகையாக அது குறிப்பிடப்படுகிறது. சில சில மாற்றங்கள், சில சில வித்தியாசங்கள் அவ்வப்போது இடம்பெற்றிருக்கலாம். ஏனென்றால் 11 திருமணங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்தார்கள் என்ற அடிப்படை. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சிறப்பம்சங்களில் நின்றும் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரின் விடயத்தில் இதர மனைவிமார்களோடு வாக்குவாதம் செய்யக்கூடிய, அதிகமாக ரோசம் கொள்ளக்கூடிய பெண்மணிகளில் ஒருவராக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ 60 ஹதீசுகளை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அதே போன்று எழுத்தாற்றல் உடையவராகவும் திருமறை அல் குர்ஆனை தன்னகத்தை வைத்து பாதுகாத்த ஒருவராக நூலுருப்படுத்தப்பட்ட, பிற்காலத்தில் ஒரே ஒரு அசில் பிரதியாக காணப்பட்ட அந்த குர்ஆன் அன்னை அவர்களிடத்தில் தான் காணப்பட்டிருக்கிறது. அதனைத்தான் ஆட்சியாளராக இருந்த அக்காலத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை வரவழைத்து அதை எடுத்து அதிலிருந்து பல பிரதிகளை அதாவது எழுத வைத்து ஏறத்தாழ 7 பகுதிகளுக்கு, பெரும் பகுதிகளுக்கு அந்த குர்ஆன்களை அனுப்பி இதுதான் அடிப்படை குர்ஆன் என்பதை பிரகடனப்படுத்துகிறார்கள். கிராத் முறையை பிரகடனப்படுத்துகிறார்கள். இப்படியான முறையில் அன்னவருடைய பங்களிப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரே ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை தலாக் செய்தார்கள் என்ற பதிவை நாங்கள் பார்க்கின்றோம். தலாக் செய்துவிட்டு மீட்டெடுத்து விட்டார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் புறத்தில் நின்றும் கொண்டு வந்த அந்த தகவலின் அடிப்படையில் நீங்கள் தலாக் விட்ட உங்களுடைய மனைவி ஹப்சாவை மீட்டெடுங்கள், அவர்கள் உறுதியான, அதாவது இரவு நேரங்களில் நின்று வணங்கக்கூடிய, அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், எனவே அவர்களை நீங்கள் மீட்டெடுங்கள் என்று சொன்ன அடிப்படையில் அந்த வார்த்தை வசனம் அமைய பெற்றது நாங்கள் பார்க்கின்றோம். ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏறத்தாழ 60 வருடங்கள் வாழ்ந்துவிட்டு அவர்கள் வஃபாத்தாகினார்கள். அவருடைய ஜனாசா பக்கி அல் கர்கதில் ஜன்னத்தில் பக்கியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மர்வான் இப்னு அல் ஹக்கம் அவர்கள் தொழுகை நடாத்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தை சேர்ந்த ஏறத்தாழ 5 பேர் அவருடைய அந்த ஜனாசாவை, அதாவது அவருடைய தேகத்தை, உடலை நல்லடக்கம் செய்தார்கள் என்ற பதிவை நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ந்தும் நாங்கள் நபி அவர்களுடைய இதர மனைவிமார்களை பற்றிய விடயங்களை, தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம்.